ஏன்னா இன்னொரு ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. என்னென்ன கேள்விகள் வைப்பாங்க,
ஒரே நாளைக்கு ஏழு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியது எனக்கு தெரிந்து சீமான் தான். எங்கே மைக்கு போட்டாலும் பேசுவார்,
வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்டு போகணும்.
எதை பற்றி வேணாலும் கேட்கலாம். Can Vijay do this? எங்கே வேணாலும் எங்கு வேண்டுமானாலும் சென்று திரு சீமான் பிரச்சாரம் செய்வார். விஜயால் செய்ய முடியுமா?
He need some ப்ரிப்பரேஷன்ல.
எப்படி பண்ணுவார்? இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், எத்தனை தோல்விகள் வந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்பது சீமான் அவர்களால் மட்டும்தான் முடியும்.
இத்தனைக்கும் பர்சனல் அட்டாக்ஸ்லாம் பயங்கரமாக நடக்குது அவர் மேலே.
நிற்கிறார் அந்தால, அதில் ஒருத்தனை தான் ஓடி இருப்பான். அப்படி நிற்க முடியுமா விஜயால்?
ரொம்ப கஷ்டம்.
தொடர்ந்து தோற்றும் உங்களை துரத்தி கொண்டு வருகிறோம் என்றால் நாங்கள் தூக்கி சுமந்து வருகிற துயரமும் துன்பமும் அதிகம். இதை எப்பாடுபட்டாவது வடிக்க வேண்டும் என்று துடிக்கிற பிள்ளைகள் எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு வழியே இல்லை என்கிற நிலையில் என் பெற்றோர்களை, என் உடன் பிறந்தார்களை நம்பி நம்பி தொடர்ந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். எங்களை பெற்றவர்கள், எங்கள் சொந்தங்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் எல்லோருக்கும் வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்திய என் இன சொந்தங்கள், சொந்த பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இந்த பணியை செய்ய நாங்கள் இல்லை, யார் இருக்கான்னு சொல்லு. விட்டு என்னை விட்டு நான் போறேன், என்னை தோத்துறேன், என்னை தோக்கடிச்சு நீ அனுப்பிடு. உனக்குன்னு பேச ஒரு குரல் வள சொல், ஒரு ஒரு மகனை சொல், ஒரு மகளை சொல் உனக்குன்னு. இன்னைக்கு நான் நிக்கிறதுனாலையாவது பயந்துக்கிட்டு உனக்கு நானூறு ஐநூறு கொடுக்குறான், இல்லைன்னா அதுவும் தர மாட்டான். எனக்கு என்ன வந்தது? இந்த பிள்ளைகளுக்கு தெரு தெருவா நடக்கிற என் பிள்ளைகளுக்கு என்ன வந்தது? விட்டுட்டு போக முடியல. காட்டை வித்து மேட்டை வித்து ஆட்டை வித்து மாட்டை வித்து களை எடுத்து கரும்பு வெட்டி கஷ்டப்பட்டு படிக்க வச்ச ஆத்தாளப்பேன். எங்களுக்கு பின்னாடி வர்ற எங்க தம்பி தங்கச்சிகளுக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதான் எனக்கு தன்னலம் உண்டு, அது என் இனத்தின் நலன்தான். இல்லைன்னா ஏன் நான் இங்க நின்று கத்திட்டு இருக்கணும்? இந்த கூட்டணியில போய் சேர்ந்து சீட்டை நோட்டை வாங்கிட்டு வாழ முடியாதா எல்லாரையும் மாதிரி? ஏன் கத்தணும்? நான் இல்லை இந்த இடத்த கற்பனை செஞ்சு பாரு. இந்த வேலையை செய்ய இன்னும் ஒரு தலைமுறை வரும் நீ நம்புறியா? உன் மொழியை மீட்க, உன் இனத்துக்கு உரிமையை மீட்க, உன் நிலத்தை வளத்தை பாதுகாக்க, இந்த காட்டை, இந்த மலையை, இந்த ஆறை, அருவியை, ஏரியை, குளத்தை, குட்டையை பாதுகாக்க, தரமான கல்வியை கொடுக்க, தரமான மருத்துவத்தை கொடுக்க, பயணிக்க நல்ல பாதையை போட எதுக்காவது ஒருத்தன் வருவான்னு நினைக்கிறியா? இருக்கிறவன் செய்வான் தான் நம்புறியா? நம்புறியா?
கல்வியை தனியார் நல்லா கொடுப்பார், மருத்துவத்தை தனியார் நல்லா கொடுப்பார், போக்குவரத்தை தனியார் நல்லா கொடுப்பார், மின்சாரத்தை அவர் தான் தயாரிச்சு நல்லா கொடுப்பார். அப்ப அரசின் வேலை தான் என்ன? இந்த கேள்வியை எப்ப கேட்ப? எப்ப கேட்ப? புரட்சியாளன் சேகுவாரா சொல்லுகிறான், நான் எனக்கென்றோ என் குடும்பத்திற்கென்றோ எது ஒன்றையும் சேமிக்கவில்லை. காரணம், என் குடும்பத்திற்கானதை என் மக்களுக்கானதை மக்களுக்கான அரசு தந்து விடுங்கிறான். அப்படி மக்களுக்கானதை தரக்கூடிய மக்களுக்கான அரசை மீறுவதற்கு உங்கள் மக்களுக்கு என்னருமை மக்களே ஒரு வாக்கை செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. ஒரே ஒரு முறை வாய்ப்பு. அன்பு தம்பி தங்கைகளே, உங்களுக்காக தான் நான் கத்திக்கிட்டு இருக்கேன், ஆத்தால பழுக்கு இல்லை. எனக்கு பின்னாடி வருகிற என் தலைமுறைக்கு உலகத்தில் மிகப்பெரிய மாறுதல்களை செய்தவன் எல்லாம் மனச்சான்று வழி நடத்தி சென்றவன் தான். நான் சொல்றேன் நான் சொல்றேன் என் மனச்சான்றின் வழியில் தான் நான் நடந்து கொண்டிருக்கேன். இங்க என் தம்பி துறை சொன்னான்ல, என்னை வச்சுதான் நீ சாதிப்பானா சீமான்னா ஒருத்தன் சாதிச்சான். என்னுடைய முன்மாதிரி, என்னுடைய ட்ரெய்லர், என்னுடைய முன்னோட்டம், என்னுடைய சாம்பிள் பீஸ் அப்படிதான் நீ பார்க்கணும். ஒரு இத்தனை ஆண்டு கொடுத்துட்டு ஒரு அஞ்சாண்டு உன் மகன்கிட்ட கொடுத்துப்பார், நீ கொடுத்து பாரு. நீ பசின்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா நான் தூக்கில தூங்கி சாகிறேன்டா பசின்னு சொல்லுங்க. ஏழ்மை வறுமைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா சொல்றேன். வேலை இல்லை என்று என் மக்கள் சொல்லிட்டா கையெழுத்து போட்டு கீழே போயிரு. இப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன். தெனாய மீனவனை தொடறான்ல, நான் முதலமைச்சரா தமிழ்நாடு, சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு சீமான், அவனை தொட்ட சொல்றான் ஒரு தடவை என் மீனவனை. அவனுக்கு தெரியும்டா நான் யாருன்னு, உனக்கு தான் தெரியாது, அவனுக்கு தெரியும் நான் யாருன்னு, எல்லாருக்கும் தெரியும் நான் யாருன்னு. இல்லைன்னா ஏன்டா பதினாலு வருஷமா என் பாஸ்போர்ட்டை மறைச்சு வச்சிருக்கான்? எந்த நாட்டுல ஏன்டா என்னை இறங்க விடுறது இல்லை? அவனுக்கு தெரியும்டா நான் யாருன்னு, நான் யாரோட மகன், என்ன நோக்கத்துக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என் கனவு என்ன, இந்த நாட்டை. என் தலைவனுக்கு ஒரு கனவு இருந்தது, உலகத்தில் என் இனத்தை போல தலை சிறந்த இனம் இல்லாத அளவிற்கு என் இனத்தை உயர்த்தணும்னு. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி பெருமையோடு வாழ வேண்டும் என்கிற கனவு என் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரனுக்கு இருந்தது. அதுபோல அவன் மகன் இந்த சீமானுக்கும் அவன் தங்கைகளுக்கும் தம்பிகளுக்கும் இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கனவு உண்டு. உலகத்திலே இந்த பூமி பந்திலே என்னுடைய தாய் நிலம் தமிழ்நாடு சொர்க்கமாக மாற்றி படைப்பேன். நீ எழுதி வச்சுக்க. ஒரு சொட்டு சாராயம் கிடையாது. ஒருவன் ரவுடின்னு ஒருத்தன் ரவுடி ரான்னு சொல்ல முடியாது. பெண்ணை தொட்டுட்டான்னா கதை முடி, ஒரு ஒண்ணு நடக்காது. நீ நீ நம்புறது இல்லையே. மாடு மேய்க்க விட்டுருவான், ஆடு மேய்க்க. நீ என்ன வச்சிருக்க? உனக்கிட்ட இருந்த உன் காங்கைய மாடங்க எத்தனை மாடு வச்சிருந்த? உன் மாடு பிரேசிலுக்கு எப்படி போச்சு? நீ விதை நெல் வச்சிருக்கியா? விதை வச்சிருக்கியா நீ? உன் விதை இருக்கா? தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுரக்காய் விதை வச்சிருக்கியா நீ? பாரம்பரியம் நெல் இருக்கா? சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கிட்டு இருக்கு. நீ அதை பத்தி கவலைப்பட்டிருக்கியா? நீ உனக்கு அதை பத்தி கவலை இருக்கா? உன்னை எப்படி மயக்கத்தில் வச்சிருக்கான்? முதல் மயக்கம் சாதி, இரண்டாவது மயக்கம் மதம், மூணாவது மயக்கம் சாராயம், நாலாவது மயக்கம் என்னது? திரை கவர்ச்சி, அஞ்சாவது மயக்கம் பணம். யாரெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது தனியாக கூட்டி போய் பேசிக்கலாம் பேசிக்கலாம் வாங்க, இந்தாங்க வச்சுக்கிறங்க, போட்டு விடுங்க ஓட்ட. ஒரு தடவை செய்யலாம், ரெண்டு தடவை தவற செய்யலாம். ஒரு பூனை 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 பாலை காய்ச்சி வச்சுட்டீங்கன்னா பசியோட வந்து அது வாயை வச்சுட்டு சுற்றுச்சுன்னா வாழ்நாளில் வெள்ளையா எதை பார்த்தாலும் வாயை வைக்காது. அதுக்கப்புறம் ஒரு தடவை சூடு வாங்கின பூனைக்கு இருக்கிற அறிவு ஒரு மான தமிழ் மக்களுக்கு தெரிய வேணாமா? எத்தனை முறை எத்தனை முறை நான் என்ன தலைவனா வந்து தலைவியா வந்து நான் உன் பிள்ளைகள் நிக்கிறோம், உன் பிள்ளைன்னு தானே உன் வீதியில் வந்து கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் நாட்டாளுற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஒரு எட்டு ஒன்னே வந்து பார்க்கக்கூடாதா? ஏன்? அவ்வளவுதான் நம்ம மதிப்பு, அவ்வளவுதான். என்ன வச்சிருக்க நீ?